இப்போ நான் உங்களை கேட்கிறேன் நல்லா இருக்கீங்களா அது வேற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களை கேட்கிற நல்லா இருக்கிறது அது வேற நான் உங்களை கேட்கிற நல்லா இருக்கீங்களா அது வந்து பாசத்தால உணர்வால ரத்த பாசத்தால உரிமையோடு நான் உங்ககிட்ட கேட்கிறேன் நல்லா இருக்கீங்களா தம்பிங்களா தங்கைகளா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்ககிட்ட நீங்க நல்லா இருக்கீங்களாமான்னு கேட்டாரா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க நல்லாவே இல்லை மோசமா இருக்கு தமிழ்நாடு நாங்க கோபமா இருக்கிறோம் ஆத்திரமா இருக்கிறோம் கொந்தளிப்பா இருக்கிறோம் ஏன் தெரியுமா என் என் இன்னைக்கு கொண்டு வந்த அந்த கடையில மதுவை குடிச்சு மதுவுக்கு அடிமை நீ கொண்டு வந்த உனக்கு ஆட்சி செய்யறதுக்கு அதாவது திறமை இல்லாத காரணத்தால்தான் நீங்க தெருவுக்கு தெருவுக்கு கஞ்சா வைத்துக்கிட்டு போதை மாத்திரையில எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி கஞ்சாவும் போதை மாத்திரையும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு நீங்கள் ஒவ்வொருவரும் ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்ட நீங்கள் சொல்லணும் காமிக்கணும் உங்கள் உணவரை வெளிப்படுத்தணும் இந்த தொகுதி நல்லா இருக்குதா மோசமாக நாசமாக போயிடுச்சு நாசமாக போயிடுச்சு எனக்கு ஒன்னே ஒன்று தான் இந்த வருகின்ற தேர்தலில் திமுக இந்த தொகுதியில் டெபாசிட் வாங்கக்கூடாது டெபாசிட்டை இழக்கணும் செய்வீங்களா செய்வீங்களா சும்மா நடக்கும் ஒண்ணுமே இல்லை அமைச்சர் எப்படி செய்யல அந்த தொகுதியில் இங்க சிவகுமார் சொன்னார் இரண்டாயிரத்தி எட்டுல நான் தான் அப்போ சுகாதாரத்துறை அமைச்சரா இங்க வந்து அப்போ நம்முடைய அரங்க வேலு ரயில்வே துறை அமைச்சர் இங்க இருந்து இங்கதான் திட்டத்தை தொடங்கின திண்டிவானம் செஞ்சி திருவண்ணாமலை நகரி ரயில்வே திட்டம் இன்னைக்கு அந்த திட்டத்துல மத்திய அரசு ஆண்டுதோறும் நூறு கோடி ஒதுக்கீடு செய்யறாங்க ஆனா இங்க தமிழ்நாட்டில் அதை நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்க முடியல இங்க ஒரு அமைச்சர் ஒண்ணுமே ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்ன இவருக்கு அந்த கல்யாணம் காது குத்து கர்மாதிக்கு வந்துட்டு ஒரு நூறு ரூபாய் ஆயிரம் மொய் எழுதிட்டு போவார் அவருமா எல்லாம் படிக்க வேணாமா படிச்சு வேலைக்கு போவேணாமா தொழிற்சாலையை வரக்கூடாதா சாக்கடையில தான் இருக்கணுமா கொசு தொலைல தான் இருக்கணுமா குடிநீர் வசதி இல்லாம இருக்கணுமா தான் ஒரு மாற்றம் வரணும் அந்த மாற்றம் செஞ்சியில வரணும் சொன்னாரு பாரு நம்ம முனைவர் தன்ராசு அவர்கள் செஞ்சி கோட்டையில இருந்து அடுத்து எங்க போவோம் நம்ம செஞ்சாஜ் கோட்டைக்கு போனோம் ஜாஜ் கோட்டைக்கு போனோம் செஞ்சி கோட்டை இன்னைக்கு யுனெஸ்கோ புகழ் பெற்றது யுனெஸ்கோ பட்டியல் வந்திருக்கிறது ஆனால் அதுல என்ன ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா யுனெஸ்கோ பட்டியல வந்ததுக்கு அதுல மராத்தியர்கள் இந்தியாவிலே பன்னிரண்டு கோட்டைகள் கட்டியிருக்கின்றார்கள் அந்த பன்னிரெண்டு பதினோரு கோட்டைகள் அதில் யுனெஸ்கோ பட்டியில் வந்திருக்கிறது செஞ்சி கோட்டை மராத்தியர்கள் கட்டினார்கள் என்று பன்னிராவது பன்னிரெண்டாவது கோட்டையாக வந்திருக்கிறது இது தவறானது ஆதாரம் காலையில போய் எல்லாம் கண்டுபிடிச்சு எல்லாம் கல்வெட்டுல இருந்து எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட யார் கட்டினது நம் முன்னோடி காடவராயன் சம்புவராயர் திருவண்ணாமலையில இங்க காடவராயன் செஞ்சியில் அந்த காலத்துல இங்க நம் மன்னர்கள் ஆண்டார்கள் அவருடைய வாரிசுக்கு தான் எந்த நிலையில இன்னைக்கு இருக்கிறோம் ஆண்ட பரம்பரை இந்த மண்ணில் அடிமையா குடிக்கு அடிமையா மது கடுமையா கஞ்சா கடுமையா தேர்தல் நேரத்தில் தான் இந்த திமுக வெளியில வந்து நோட்டு கொடுப்பான் மற்ற நேரத்தில் கொள்ளு அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க இந்த நடைபயணத்தோட நோக்கமே திமுகவை அகற்ற வேண்டும் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் தமிழக மக்களே நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க திமுகவுக்கு நீங்க தொடர்ந்து மூன்று முறை நீங்கள் மூன்று பெரிய தேர்தல்கள் உள்ளாட்சி நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நீங்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட நாற்பதற்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள் இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நாற்பதற்கு நாற்பது வெற்றியை கொடுத்தீர்கள் கடந்த மூன்று தேர்தல்களில் தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீங்க அவங்க உங்களுக்கு திருப்பி என்ன கொடுத்தாங்க அல்வா கொடுத்தான் நாமத்தை போட்டான் சாராயத்தை கொடுத்தான் கஞ்சா தெரு திருவா விற்க விட்டான் போத ஊத்தி போதை ஊசி போத மாத்திரை உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளை நாசப்படுத்திட்டான் இன்னும் ஒரு முறை அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ நீங்க மறந்துடணும் நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன் நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன் ஏனா சின்ன சின்ன பிள்ளைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினாறு வயசு எங்க பார்த்தாலும் கஞ்சா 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 மட்டும் இல்ல ஊசி போடுறான் மாத்திரை போடுறான் ஸ்டாம்ப் எண்ணெய் போடுறான் மூந்து பார்க்குறான் பவுடர் போடுறான் இதெல்லாம் இந்த பழக்கம்லாம் தமிழ்நாட்டில் இல்லை இதுக்கு முன்பு இல்லை அமெரிக்காவில தான் மோசமா இருக்கும் ஆனா இங்க தமிழ்நாட்டுல அமெரிக்கா விட மோசம் ஆயிடுச்சு காரணம் ஒரே ஒரு நபர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மு ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு முழு காரணம் முழு பொறுப்பு எடுத்துக்கணும் அவர் தான் முதலமைச்சர் அவருக்கு கீழே தான் காவல்துறை ஏங்கிட்டு வருது காவல்துறை தெரியாம யாராவது கஞ்சா வைக்க முடியுமா பொட்டலம் ஒரு பொட்டலம் வைக்க முடியுமா முடியாது முடியாது எங்க கிட்ட ஆட்சி விடுகையா எனக்கு வேண்டியது ஆறு மாதம் இல்லை ஆறு நாளில் தமிழ்நாடு முழுதும் என்னால் கஞ்சா இந்த போதை பொருட்களை என்னால் ஒழிக்க முடியும் ஆரே நாள் தான் எனக்கு தேவைப்படும் அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் சும்மா நான் சொல்லலை சும்மா நான் நான் சொல்லலை என்னால செய்ய முடியும் நான் செய்ய முடியும் நான் மத்தியில சுகாதாரத்துறை அமைச்சராக அந்த நேரத்தில் இந்தியாவிலேயே எவ்வளோ பெரிய மாஃபியா இந்த புகையிலை மாஃபியா இந்த கஞ்சா இந்த குட்கா மாஃபியா உலகத்துல பெரிய லாபி பெரிய மோசடி கும்பல் அவர்களை தன்னந்தனியாக எதிர்த்து இந்தியாவுக்கே சட்டங்களை கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்த பொது இடத்திலே புகைப்பிடிக்க கூடாது புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை கொண்டு வந்த சினிமா துறையிலே புகைய காட்சிகளை இருக்க கூடாது என்று கொண்டு வந்த குட்காவே இந்தியாவிலே தடை செய்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் தமிழ்நாட்டில் என்னால பண்ண முடியாதா எவ்வளோ திட்டங்கள் என்னும் இருக்கிறது நேற்று பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த பக பக்கத்து ஊரில் நந்தன் கால்வாய் திட்டம் நந்தன் கால்வாய் இந்த கேள்விப்பட்டிருக்கீங்களா தம்பிங்களா தெரியும் சும்மா கேட்குறேன் கேள்விப்பட்டிருக்கீங்களா எப்ப கேள்விப்படுவீங்க எலெக்ஷன் நேரத்தில் தானே இப்போ வந்துருச்சு தேர்தல் வந்துருச்சு இப்போ வருவானுங்க திமுக கும்ப பிடிச்சி நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாயின் பாட்டு பாடிட்டு வருவானுங்க வந்தான விரட்டி அடிங்க துப்பு கிடையாது இது எதுக்கியா ஒரு அமைச்சர் இந்த தொகுதியில வேற நந்தன் கால்வாய் திட்டம் என்னையா திட்டம் அதுல இது எப்ப தெரியுமா இந்த நந்தன் கால்வாய் கோரிக்கை இருக்கு தொண்ணூறு ஆண்டுகளாக கோரிக்கை தொண்ணூறு ஆண்டுகள் ராஜாஜி சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல அப்பத்துல இருந்து இந்த கோரிக்கை இருக்கியா இது சாதாரண ஒரு திட்டம் நான் ஏன் சாதாரண ஒரு திட்டம் சொல்றேன்னா தமிழ்நாட்டுல பெரிய பெரிய திட்டங்கள் இருக்கு நீர் பாச திட்டங்கள் அதெல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடி இந்த திட்டம் எவ்வளவு இன்னைக்கு எவ்வளவு செலவு தெரியுமா இந்த திட்டம் நானூறு கோடி அவ்வளவுதான் தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா ஒரு வருஷத்துக்கு போடுறான் நாலரை லட்சம் கோடி ஒரு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறவன் இந்த நந்தன் கால்வாய்க்காக ஒரு நானூறு கோடி ஒதுக்கிட முடியாதா அது என்னையா நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் என்னையா அங்க கௌதி மலைன்னு ஒன்று இருக்கு திருவண்ணாமலை அங்க இருக்கிற தண்ணி துரிஞ்சல் ஆறு ஓலை ஆறு துறிஞ்சல் ஆறு அது ரெண்டும் வந்து இணையது கீரனூர் தடுப்பணை ஒண்ணு கட்டி இருக்கிறான் எப்போ வெள்ளகாரம் கட்டினது அந்த தடுப்பணையில ஒரு கால்வாய் வெட்டி திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினாலு ஏரிகள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு ஏரிகள் முப்பத்தி ஆறு ஏரிகளை நிரப்பர திட்டம் நேரடியாக மறைமுகமாக கிட்டத்தட்ட நூறு ஏரிகள் ரொம்ப என்ன திட்டம் இது உபரி நீர் திட்டம் வர உபரி நீர் இந்த பக்கம் திருப்பி விட்டு காவா மூலமா இந்த ஏரிகளை செஞ்சியில் வருது வருது செஞ்சி வருது அப்படியே போய் பனமலை ஏரி போகுது விக்கிரவண்டியில பனைமலை ஏரின்னு பெரிய ஏரி அந்த ஏரிக்கு போய் இருந்து போகுது இந்த திட்டம் வீடூர் அணைக்கு போவோம் எங்கெங்கயோ போய் உசுடு ஏரிக்கு போகுது பாண்டிச்சேரியில விட்டா இந்த திட்டம் இன்னும் கூடுதல தண்ணி எப்படி கொண்டு வரலாம் தென்பண்ணை ஆறு இந்த திட்டத்துல இணைக்கணும் தென்பண்ணை ஆத்துல ஒரு வருஷத்துல முப்பது டிஎம்சி நாற்பது டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா போகுது இப்ப சமீபத்துல வெள்ளம் வந்தது பாத்தீங்களாமா அவ்வளோ வெள்ளம் அப்படியே அடிச்சுன்னு போச்சு எவ்வளவு பேர் செத்தாங்களே சாத்துனு விட்டாம ராத்திரி திறந்து விட்டானுங்களே ஏன் போக அதுல எவ்வளவு தண்ணி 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 போயிடுச்சு நாற்பது டிஎம்சி ஐம்பது டிஎம்சி இந்த திட்டம் நிறைவேறினா திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த நாலு மாவட்டத்தை சேர்ந்த எண்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் இந்த நந்தன் கால்வாய் மட்டும் கிடையாது சாத்தனூர்ல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அங்கே கால்வா மூலமாக தென்பெண்ணையில் உள்ள தண்ணிய செய்யார்ல விட்டுட்டு செய்யார்ல இருந்து பாலாட்ல இணைச்சா அங்க ரெண்டு மாவட்டம் இங்க ரெண்டு மாவட்டம் எண்பது லட்சம் பேர் பயன்படுகின்ற திட்டத்தை இது என்னன்னு கூட ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது ஆனா தேர்தல் வந்துருச்சுன்னா கால்வாய் நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் படுவாவீங்களா எனக்கு வேற என்ன வார்த்தை சொல்றது தெரியல நான் டீசெண்டா சொல்றேன் எவ்வளவு இந்த விவசாயிகள் என்னையா பாவம் பண்ணாங்க இந்த திட்டம் நிறைவேறது உங்களுக்கு ஏயா துப்பு கிடையாது எதுக்கியா உனக்குலாம் அமைச்சர் பதவி எதுக்கியா உனக்குலாம் முதலமைச்சர் பதவி இது ஒரு சாதாரண ஒரு திட்டம் இந்த திட்டத்துக்கு நாங்க போராடணும் இது விவசாய சங்கங்கள் அவ்வளோ போராட்டம் செய்யணும் இது எதுக்கே ஒரு கலெக்டர் ஒரு அமைச்சர் ஒரு அரசாங்கம் ஒரு நிர்வாகம் எதுக்கே அதுக்கு ஒரு நீர்வள துறையின் ஒரு துறை வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டில் இருபது நீர் பாச திட்டங்கள் நிலுவையில் இருக்கு இந்த திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு நீர் பாச நிதி ஒதுக்கீடு செய்யல செஞ்சதெல்லாம் பழைய திட்டம் அண்ணா திமுக காலத்தில் முடிச்ச திட்டத்தில் இவனுக்கு வந்து ரிப்பன் கட் பண்றானுங்க அத்திக்கடவு அவினாசி திட்டம் இவங்களுக்கு ஏன் அதை பத்தி தெரியாது என்னன்னு கூட தெரியாது விவசாயம் என்னன்னு தெரியுமா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னன்னு தெரியுமா யா ஒண்ணு தெரியாது விவசாயத்துறை அமைச்சர் வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்றாரா எதுக்கு நன்றி என்னன்னா நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாங்களாம் கொடுத்துட்ட இவங்க எவ்வளவு தெரியுமா அதிகப்படுத்தினாங்க போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு நூத்தி முப்பது ரூபாய் அதாவது இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு புக்கு இந்த புத்தகம் நான் வெளியிட்டு இருக்கிறேன் போன வாரம் இந்த புத்தகம் பேர் வந்து விடியல் எங்கே இது ஒரு ஆவணம் இது ஆவணப்படுத்தி விடியல் எங்கே இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இடிஞ்ச பாலம் இந்த படம் பார்த்தீங்க இடிஞ்ச பாலம் எங்கன்னா தன்றாம்பேட்டு திருவண்ணாமலை மாடு தன்றாம்பேட்டில் இடிஞ்ச பாலம் இந்த பாலத்தை யார் கட்டினா தெரியுமா எத்தி ராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவா வேலு யார் அவர் பேர் என்ன என்கின்ற ஏவா வேலு இவர் கட்டின மூணு மாசம் நூறு நாள் கூட வரல அடிச்சு போயிடுச்சு பதினாறு கோடி சுவாக இன்னும் இவங்க ஒரு ஆறு மாசத்துல திமுக ஆட்சி முடிச்சிடுங்க அவ்வளோதான் இவங்களாம் ஆட்சி செய்யறதுக்கு துப்பு கிடையாது அவங்களுக்குலாம் இந்த புத்தகத்துல என்ன கொடுத்திருக்கா திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகள் உங்களுக்கு கொடுத்தாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா வானத்தை அது செய்வோம் பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு என்னென்னமோ சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டாங்க போய் சொல்லிட்டாங்க எவ்வளவு எத்தனை பொய் சொன்னாங்க ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் அதுல எத்தனை தெரியுமா இன்னை வரைக்கும் நிறைவேற்றிருக்கிறாங்க அறுபத்தி ஆறு ஐநூத்தி ஐந்துல எவ்வளவு நிறைவேற்றிருக்கிறாங்க வெறும் அறுபத்தி ஆறு இதத்தான இந்த புத்தக புத்தகத்துல நான் குடிச்சிருக்கிறேன் சும்மா நான் பேசணும்னு நான் பேச மாட்டேன் என்ன பத்தி உங்களுக்கு தெரியும் புள்ளி விவரங்களோட தான் நான் பேசுவேன் இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாசம் ஆச்சு இந்த புள்ளி பகனை சேகரிச்சு இதெல்லாம் ஒரு புத்தகம் போட்டு வெளியிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு திமுக காரம் கூட எதிர்த்து பேசல பேச முடியுமா அவங்களால பண்றா பேசறேன்டா அமைதியாரா தெரிய பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி பத்து புள்ளி அஞ்சு கேட்கற பாஞ்சு கேளுடா பத்து புள்ளி அஞ்சு கேட்கல பத்து புள்ளி பத்து புள்ளி கேட்டா வரேன் அதுக்கு வரேன் அமைதியார் இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்கணும் படிக்கிறீங்களா ஆன்லைன்ல இருக்குது எல்லாமே இருக்குது நான் இன்னும் கொஞ்சம் கொடுக்க எல்லாத்தையும் படிச்சு நீங்க கேள்வி கேட்கணும் ஒவ்வொரு திமுக காரங்க யாராவது உங்க ஊர்லயோ உங்க தெருவுலயோ உங்க கிராமத்திலயோ உங்க நகரத்துல யாரோ வந்தாங்கன்னா இந்த புத்தகத்தை காமியோ யாரையா ஏமாத்துற எங்க அண்ணன் அன்பு புத்தகம் போட்டாரு பதில் சொல்லியா இனி நீ ஏமாத்தி ஓட்டு கேட்க வராத இங்க வராதையா போ கிளம்பு கிளம்பு சொல்லுவீங்களா அவசியம் சொல்லணும் ஏன்னா இந்த ஏமாத்து வேலை இந்த பொய் சொல்ற திமுக வேணாம் இந்த புத்தகத்தில் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் அவர்கள் வெறும் அறுபத்தி வாக்குறுதிகளை மட்டும் தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் இது எத்தனை பர்சன்ட் தெரியுமா வெறும் பதிமூணு பர்சன்ட் டுவெல் பாயிண்ட் நைன் போர் பர்சன்ட் பதிமூணு வச்சுக்கல ஆக திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் வெறும் பதிமூன்று விழுக்காடு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் இப்போ ஒரு தேர்வு எழுதினீங்கன்னா எத்தனை பாஸ் மார்க் முப்பத்தஞ்சு பாஸ் மார்க் குறைஞ்சது திமுக எவ்வளோ திமுக எத்தனை மார்க் வாங்கிருக்காங்க பதிமூணு எவ்வளவு மார்க் பதிமூணு மார்க் தான் வாங்கிருக்காங்க திமுக பதிமூணு மார்க் வாங்கினா என்ன ஆகும் ஃபெயில் ஆகும் திமுக ஆயிடுச்சு கட்சி மீன் ஆட்சிக்கு வரலாமா வரலாமா வரக்கூடாதியா வரக்கூடாது விடக்கூடாது நீங்க மீண்டும் இந்த பொய்ய பொய் மூட்டை எடுத்துட்டு வருவாங்க இன்னைக்கு அனிதா அதாவது நீட்டு தேர்வு எழுதி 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 பாஸ் பண்ண முடியல தற்கொலை பண்ணிக்குச்சு எட்டு வருஷத்துக்கு முன்பு அந்த நீட்டு தேர்வு இல்லைன்னா இன்னும் அனிதா ஒரு டாக்டர் ஆயிடுந்து இன்னைக்கு வெற்றிகரமாக இன்னைக்கு டாக்டர் ப்ராக்டிஸ் நடந்துருக்கும் ஆனால் தற்கொலை பண்ணிக்கிச்சு ஆனால் அனிதா ஒரு தற்கொலையை பயன்படுத்தி அது அரசியலாக்கி அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து ஆட்சி வருவதற்கு முன்பு ஸ்டாலின் அவர்களும் சரி உதயநிதி அவர்களும் சரி தெருத்துருவா வந்து என்ன சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே வாரத்தில் நீட்டை ஒழிப்போம் அதாவது ஒரே வாரத்தில் நாலரை ஆண்டுகள் ஆகிறது எந்த நம்பிக்கையில மறுபடியும் தேர்தலில் போறீங்க எப்படி நீங்க ஓட்டு கேப்பீங்க மறுபடியும் என்ன சொல்லியிருக்கணும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வு ஒழிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் சொல்லியிருக்கணும் நீங்க நாங்க ஒரே கையெழுத்துல நீட்டம் ஒழிப்போம் ஒரே கழித்துல நீட்டம் ஒழிப்போம் ஒழிச்சிங்களா கீழ்ச்சிங்க இதே போன்ற பொய்யான வாக்குறுதி இல்லையாமா இவங்களை நம்பி நீங்க போன தேர்தலில் அஞ்சு போன நகைய பேங்க்ல வச்சீங்க வந்துதா ரத்து பண்ணானுங்களா முடிஞ்சு நகை கடன் ரத்து கல்வி கடன் ரத்து விவசாய கடன் ரத்து எல்லாம் ஏமாத்து அடுத்தது நீங்க திமுக ஆட்சியை ரத்து பண்ணணும் திமுக ஆட்சி நீங்க ரத்து பண்ணணும் தமிழ்நாடு மக்கள் ரத்து பண்ணணும் நான் சேட்டேன் கேட்டேன்ல உங்ககிட்ட நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா நான் கேட்கறது பாசத்துல நான் கேட்கறேன் ஆனா இன்னைக்கு தமிழ்நாடுல யாருமே மகிழ்ச்சியா இல்லை எல்லா விலைவாசியும் ஏத்திட்டாங்க வீட்டு வரிய ஏத்திட்டாங்க நூத்தி எழுபத்தி விழுக்காடு வீட்டு வரிய ஏத்திட்டாங்க குடிநீர் வரிய ஏத்திட்டாங்க பஸ் கட்டணத்தை ஏத்திட்டாங்க பால் வரிய ஏத்திட்டாங்க விலைவாசி ஏத்திட்டாங்க கரண்ட் பில்ல நாலு முறை ஏத்திட்டாங்க நாலு வருஷத்துல கரண்ட் பில்ல நாலு முறை ஏத்துட்டாங்க ஆனா என்ன சொன்னாங்க இந்த புத்தகத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துவோம் கரண்ட் பில்லுக்கு மாசம் மாசம் இப்ப ரெண்டு மாசம் ஒரு முறை எடுக்கிறாங்க மாசம் மாசம் எடுத்தாங்கன்னா உங்க கரண்ட் பில்லு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அடிப்படையில் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறையும் அது நான் சொல்றது மிக குறைவா கட்டுறது அதிகமாக கட்டிங்கன்னா அதாவது முப்பத்தாறு விழுக்காடுல இருந்து ஐம்பது விழுக்காடு வரைக்கும் குறையும் முப்பத்தாறு பர்சன்ட்ல இருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கரண்ட் பில் நினைச்சு பாருங்க மாசம் மாசம் எடுத்தாங்கன்னா ஆனா எல்லாமே போய் எல்லாமே பத்தலாட்டோம்.